ஹோண்டா நிறுவனத்தின் ஆக்டிவா இ ஸ்கூட்டருடன் அடுத்ததாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள Q C one மாடலானது வருகின்ற ஜனவரி மாதம் விலை அறிவிக்கப்பட்டு மார்ச் முதல் விற்பனைக்கு கிடைக்க துவங்கும். மேலும் இந்த மாடலானது நாட்டில் உள்ள அனைத்து டீலர்களிடம் கிடைக்க தொடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மாடலில் ஃபிக்ஸ்டு பேட்டரி அமைப்பு கொடுக்கப்பட்டு இருப்பதனால் இந்த மாடலை பற்றியும் பல்வேறு சிறப்பம்சங்களையும் தொடர்ந்து இப்பொழுது ஆட்டோமொபைல் தமிழனில் பார்க்கலாம் வாருங்கள். ஆக்டிவா இ ஸ்கூட்டர் போல அல்லாமல் பேட்டரி ஸ்வாப்பிங் முறையை பயன்படுத்தாமல் ஃபிக்ஸ்டாக பேட்டரி கொடுக்கப்பட்டுள்ளதால் எங்கேயும் சார்ஜ் செய்து கொள்ளலாம் இந்த மாடலில். ஆனால் ஒன்று புள்ளி ஐந்து kilowatt hour lithium ion battery மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இதனுடைய ரேஞ்ச் எண்பது கிலோமீட்டர் மற்றும் வேகம் அதிகபட்சமாக மணிக்கு ஐம்பது கிலோமீட்டராக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த ஸ்கூட்டரிலும் பனிரெண்டு அங்குல வீலானது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மற்றபடி இரண்டு பக்க டயர்களிலும் ட்ரம் பிரேக் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மிக குறைவான விலையில் வரவுள்ள இந்த ஸ்கூட்டரானது மேலும் இதில் முன்னூற்றி முப்பது வாட்ஸ் சார்ஜரானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பூஜ்ஜியம் முதல் எண்பது சதவீதம் சார்ஜர் பெற நாலு மணி நேரம் முப்பது நிமிடங்களும், பூஜ்ஜியம் முதல் நூறு சதவீதம் சார்ஜ் பெற ஆறு மணி நேரம் ஐம்பது நிமிடங்களும் தேவைப்படும். பிஎல்டிசி ஒன்று புள்ளி எட்டு கிலோவாட் மோட்டார் கொண்டுள்ள இந்த மாடலானது வெறும் எண்பத்தி ஒன்பது கிலோ எடை மட்டுமே கொண்டிருக்கின்றது. முன்புறத்தில் பனிரெண்டு அங்குல வீல் மற்றும் பின்புறத்தில் பத்து அங்குல வீல் கொண்ட இந்த மாடலில் டெலிஸ்கோபிக் ஃபோர்க் மற்றும் பின்புறத்தில் அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷனானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மிக நேர்த்தியான இருக்கை அமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த மாடலில் இருபத்தி ஆறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட பூட் ஸ்பேஸ் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் எவ்விதமான கூடுதல் கனெக்டிவிட்டி ஆப்ஷனும் பெறவில்லை. இந்த மாடல் எளிமையான கிளஸ்டரை மட்டுமே பெற்று பேட்டரி லெவல் இண்டிகேட்டர் உள்ளிட்ட அடிப்படையான அம்சங்களை மட்டுமே காமிக்கின்றது. மற்றபடி பார்த்தீர்கள் என்றால் இது ஒரு எளிமையான ஸ்கூட்டர் மற்றும் விலை மிக மலிவாக அமைந்திருக்க வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் குறைந்த தொலைவு பயணங்களுக்கு மட்டுமே இது ஏற்றதாக அமைந்திருக்கும். நிறுவனம் எண்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் குறிப்பிடப்பட்டுள்ளதால் அநேகமாக உண்மையான ரேஞ்ச் ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் கிடைப்பதற்கே வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே விலை எண்பது முதல் தொண்ணூறாயிரத்திற்குள் அமையலாம் இந்த ஸ்கூட்டருடையது. புக்கிங் ஜனவரி ஒன்று முதல் துவங்க உள்ளதால் மார்ச் முதல் இந்த மாடலின் விற்பனையானது தொடங்க உள்ளது. விலை தொடர்பான அனைத்து விவரங்களும் ஜனவரியில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதுமே இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.